அது ஏன் அவரை சரி விஷ்ணு மகாவிஷ்ணு அவர்களை வானூர்தி நிலையத்துக்குள்ள போய் ஒரு ஒரு பயங்கரவாதி போல ஒரு கொடுஞ்செயல் செய்வது போல அவரை போய் பிடிச்சி கைது பண்ணி அதை ஒரு செய்தி, நீங்க வேற செய்தியை மறைக்க இந்த செய்தியை பெருசாக்குறீங்க. அதான் உண்மையிலும் உண்மை. அதுதான்.
கல்வி கூடத்தில் வந்து மகாவிஷ்ணு பேசுனது உங்கள் கருத்து என்ன? சீமான் அவர்கள் வந்து திமுக அரசு ஏதோ பெரிய விஷயத்தை மறைக்கிறதுக்காக இந்த விஷயத்தை பெரிதாக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க?
மகாவிஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசுனது வந்து அந்த கருத்து வந்து ஏற்புடையது கிடையாது, தவறான கருத்து. அது மாற்றுத்திறனாளிகளையும் கண்ணு தெரியாதவங்க பற்றி தப்பாக சொல்லியிருக்காரு. அது தவறான அபத்தமான அவருக்கு அறிவு இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக அரசு வந்து செய்கிற குற்றங்களை மறைக்கிறதுக்கு இதுமான போக்குங்களை திசை திருப்பத்துக்கான அது ஒரு ஒரு விடயமாக நாங்கள் பார்க்குறோம். ஆனால் அவர் பேசுனது வந்து முழுமையாக ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு கருத்து. அவர் அறிவுபூர்வமாக இல்லாத ஆளுன்னு நினைக்கிறேன் நான். அவரே வந்து மெச்சூரிட்டி இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
திமுக அரசு வந்து இப்போ குற்றத்தை அவங்க செய்த குற்றத்தை மறைப்பதற்காக இது செய்யணும் சீமான் சொல்லி, இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
ஆ கண்டிப்பாக. ஏன்னா ஒரு விஷயத்த பூதாகரமாக வெடிக்கும் போது ஒரு சின்ன விஷயத்தை கொண்டு வந்துச்சு திசை திரும்பும், இதுவா அதுவா அதுவா இதுன்னு பண்ணும்போது மக்கள் குழப்ப நிலை ஏற்படும். இப்போ ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தில் வந்து நிலைப்பாடு போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன விஷயம் வரும்போது திசை திரும்பும். அதுக்கான முயற்சி தான் இது.
ஆமா, அதாவது இது வந்து திமுக தான் உள்ளே விட்டுருக்கு. நம்ம சொல்ல போனோம்னா இந்த இதெல்லாம் ஒரு பொதுக்கூட்டத்துல பேச வேண்டிய விஷயங்களை குல வளரும் ப குழந்தைகள் மத்தியில பரவ விட்டதே திமுக தான். ஏன்னா இவங்க அனுமதி இல்லாம உள்ள வர முடியாது. அந்த மகா அந்த விஷ்ணுங்கிறவர் வந்து திமுக தலைவர்களோட எடுத்துக்கொண்ட படங்கள் எல்லாமே இருக்கு ஆதாரபூர்வமா. அதாவது மெதுவாக பாசிச சித்தாந்தங்கள் இல்ல வந்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்கள் இந்த மாதிரி இளைஞர்கள் மூலமா உள்ள நுழையுதுங்கிறதான் பிரதான கருத்து. இன்னும் ஒண்ணு, அண்ணன் சீமான் சொ அவர்கள் சொன்னது ஒரு வகையில உண்மைதான். ஒரு பெரிய தப்பை மறைக்கிறதுக்கு அவங்க ஏதோ பெருசா பண்ண பண்ணிட்டு இருக்காங்க, அதை மறைக்கிறதுக்கு சின்னதா இதை கொளுத்தி போட்டதா கூட பார்க்கலாம். உண்மைதான். நீங்க இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பாத்தீங்கன்னா இன்னும் எவ்வளவு பெரிய அக்கப்போர்களை திமுக பண்ணியிருக்கோங்கிறது வெளியில வரும். அப்பதான் தெரியும் மடை மாத்துறதுக்கு உண்டான வேலைகள் செய்யறாங்க அப்படின்னு. நாம வந்து ஒரு பின்னோக்கிய காலத்துல இருந்து முன்னோக்கி பகுத்தறிவு வாழ்வியல் அர்த்தங்களோட பயணிச்சிட்டு இருக்கும்போது குழந்தைகள்கிட்ட போய் முன் ஜென்மம் அங்க பாவம் பண்ணா வந்து இப்படிதான் குறைபாடோட பிறப்பாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் திருப்பியும் வந்து குழந்தைகள் மனசுல ஒரு குழப்ப நிலையை உருவாக்குறதா. ஏன்னா அவங்க வீட்டுல பெற்றோருக்கு யாராவது யாருக்காவது அந்த குறைபாடு இருந்தா அந்த பிள்ளை இனிமே அந்த பெற்றோரை எப்படி பார்க்கும், நீ ஏதோ பாவம் பண்ணியிருக்க அதனாலதான் உனக்கு இப்படி வந்திருக்குன்னு பிள்ளையே போய் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால ஒரு நல்ல அதாவது நன்னடத்தை விதிகளை கற்றுக் கொடுக்க வேண்டிய பள்ளிகளில் நன்னடத்தை பீரியடெல்லாம் ஊத்தி மூடிக்கிட்டு இந்த மாதிரி பொது நிகழ்வுகள்ல குழந்தைகள் மத்தியில பரப்புவது வந்து ஒரு விஷயம்தான்.
வழக்கமாகவே திமுக செய்கிற எல்லா அநியாயத்தையும் மறைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பூதாகரமாக மாற்றுறது அவங்களோட முக்கியமான செயல்பாட்டில் இருக்கிறது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் என்ன பேச போகிறாங்க, என்ன அனுமதி பெற்று வராங்க. இன்றைக்கி வந்து அது எப்படி பேசணுன்றது முன்னறிவிப்பு வாங்கிட்டு வராங்க. அப்போ ஒரு இந்துத்துவா குறித்து ஒருத்தர் பேச வராருன்னு அப்போ அந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? அப்போ அரசாங்க அமைச்சர்லாம் என்ன பண்ணுறாரு, கல்வி அமைச்சர்லான்ற கேள்வி நம்ம எழுப்புறோம். இப்போ நாம் தமிழர் கட்சி நாளைக்கு சீமான் பள்ளிக்கூட மாணவர்களை சந்திக்க போகிறேன்னா திமுக காரங்களும் அங்கே இருக்கிறவங்கள விட்டுருவாங்களா? இல்லை. அப்போ இந்துத்துவாக்கு ஆதரவாக இந்த திமுக அரசு இருக்குது. இவங்களாகவே அதை ஏவி விட்டு இதை ஒரு பிரச்சனையாக மாற்றி தமிழ்நாட்டில் நடக்கிற மொத்த பிரச்சனையும் இந்த பிரச்சனையை விட அதெல்லாம் சின்ன பிரச்சனையை காமிச்சு ஒரு திசை மாற்ற வேலையை வந்து திமுக அரசு தெளிவாக செய்யுதுன்னு நமக்கு தெரியுது. அவர் இந்துத்துவாவை ஏன் பேசணும்? பள்ளிக்கூடத்தில் வந்து இங்கே இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் யாருன்னு தெரியாமல் ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு உடையில கூட பிரிவினை வந்துடக்கூடாதுன்னு ஒரு சீருடை கொடுத்து எல்லாருமே சமமாக உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல போயிட்டு ஒரு மதத்தை பற்றியும் அந்த மதத்துக்கான ஆதரவாக பேசுறதுன்றது ரொம்ப தப்பான விஷயம். அவரை வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம்.
முழுக்க முழுக்க தவறான கருத்துங்க அது. அவர் அது மாதிரி பேசவே கூடாது. பசங்களை வந்து அழகாக இல்லை, நீ ம போன ஜென்மத்தில் அது மாதிரி பண்ணதுனால இப்போ அது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறது அவருடைய பேச்சு முற்றிலும் தவறான கருத்து. அது மாதிரி பேசவே கூடாது அவர். அவரை வந்து அது மாதிரி அங்கே பேச்சு உரிமை கொடுக்கக்கூடாது அவருக்கு. என்ன தெரிஞ்ச வரைக்கும் அவர் கைது பண்ணி சிறையில் அடைக்கிறது தான் சால சிறந்தது.
கண்டிக்கிறீங்களாண்ணே?
ஆமாம், வன்மையாக கண்டிக்கிறேன். கண்டிப்பாக அவரை கைது பண்ணணும்.
கேட்டால் சீமான் தான் வந்து பி டீமு பி டீமுன்னு மானரோசம் இல்லாமல் Seeman B team Seeman B டீமுன்னு சொல்லுவான். இன்னைக்கு பாஜகவுடைய மெயின் டீமே திமுக என்பதை நாடு நன்றாக அறிந்து வைத்திருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன், அந்த ஆசிரியர் தலைமை ஆசிரியர்களை வந்து நீங்கள் வந்து இடமாற்றம் செய்தை விட இந்த பொறுப்பை ஏற்றிருக்க மரியாதைக்குரிய க கல்வித்துறை அமைச்சர் ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பதவி விலகணும். இதை நாங்கள் சொல்கிறோம், பதவி விலகணும். அது மாத்திரமல்ல, அந்த கல்வி அதாவது சேர்மனாக கல்வி தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிற, கல்வி ஆய்வாளராக நியமிக்கப்பட்டிருக்கிற, கல்வியினுடைய பாடசாலையினுடைய பொறுப்பேற்றிருக்கிற எல்லாரையும் வந்து வேலையை விட்டு அனுப்பணும். அதுதான் நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, சுயமரியாதை அறிவிக்கப்படுகிற கல்வியை இந்த மக்களுக்கு நல்ல நிலைமையை, அது எந்த விதமான மத சார்பையும் சார்பின்மையும் இல்லாமல் நடத்த வேண்டும் என்பதுதான் தொன்று தொட்டு தமிழ்நாட்டில் நடக்கிறது. இன்றைக்கு ராஜாஜி காலம் போல், ராஜாஜி எப்படி இந்த மண்ணிலே குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாரோ அதுபோல கலைஞருடைய மகனாக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் மறுபடியும் சனாதனத்தை, குலக்கல்வி திட்டத்தை இந்த மண்ணிலே நிறைவேற்றுவதற்கு பாஜகவோடு கள்ள கூட்டணி வைத்து செயலாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை நான் குற்றம் சாட்டுகிறேன்.
திராவிட கட்சி பெரிய குற்றங்களை மறைக்கிறது தான் இந்த பூதாகரமா.
இவங்க ஏங்க இவங்க எப்பவுமே அதுதானுங்க. இவங்க பெரிய இப்போ வெள்ள பாதிப்பு எதனா ஒன்று ஆயிடுச்சு, அந்த பாதிப்பை பற்றி பேசிட்டே இருந்தாங்கன்னா திடீர்னு அந்த சமயத்தில் ஒரு நடிகர் விட்டு எதனா பேச வைப்பாங்க. திடீர்னு அப்போதான் ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் சமூக வலைதளத்துலலாம் உளவிட செய்வாங்க. மக்கள் எவனும் விழிப்புணர்வு பெற்றக்கூடாதுங்க. இவங்களுக்கு எண்ணமே இதுதான். இவங்க நடக்க நடக்கிற தவறுகளெல்லாம் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏங்க சிறந்த ஒரு இப்போ செல்லா காசுன்னு ஒன்று வெளியிட்டாங்க. ஐயா கலைஞர் அவர்களுடைய நாணயம் பொதிக்கப்பட்ட ஒரு காசு. அந்த காசை யாரை வச்சு வெளியிட்டாங்க? இவ கேட்டா இவரு கேட்டா இது வந்து ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு விழா அப்படின்னு முதல்வர், இங்க தமிழ்நாட்டு முதல்வர் பேசுவாரு. அவங்க கேட்டா இல்லைங்க இது தமிழ்நாடு மாநில அரசே இது எடுத்த விழான்னு இவங்க சொல்லுவாங்க. இவங்க ஊதுறது தான் அவங்க ஊதுறது தான், ரெண்டும் ஒத்து தான். இது மக்கள் வந்து மக்களே தீர்மானிக்கணும். மக்கள் தீர்மானிச்சா மட்டும்தான் இது மாறும்.
ஆமாம், இது வந்து அண்ணன் சீமான் சொல்றதை நாங்கள் ஏற்கிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மகாவிஷ்ணுன்றவர் திமுக பிரமுகர்கள் அனைவரு கூடவும் புகைப்படத்திருக்காரு. இது கிட்டத்தட்ட இவங்க தான் பேசுறதுக்கு அனுமதியே கொடுக்குறாங்க இல்லையா? கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பெருசாக்கின்றது இந்த பெரிய பெரிய பின்னாடி நடக்கிற பல வேலைகளை மறைக்கிறதுக்காக திமுக பண்ற சதி தான் இது. இது திமுகவுக்கு இன்னைக்கு நேரத்தில் எந்த பிரச்சனை ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா பெரிய பிரச்சனை மறைத்து ஒரு பிரச்சனையை அவங்களே உண்டு பண்ணி விடுவாங்க, கிளப்பி விடுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் இதை பார்க்குறோம். இது தேவையற்ற செயல், அவர் பேசுறது தவறு.
அதாவது திமுக வந்து ஆசிரியர் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். திமுகவுடைய கல்வி அமைச்சர் ஐயா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து ஒரு ச செய்தியாளர் நேர்காணலில் வந்து பதிவிடுறாங்க. என்னன்னு பதிவிடுறாங்கனாக்கா, என்ன இது வந்து என்னுடைய இடம், என் ஏரியாவில் அவர் வந்து மகாவிஷ்ணு வந்து கை வச்சிட்டாரு. ஆனால் என்னுடைய ஆசிரியர்கள் தான் எனக்கு முதன்மையானவர்கள், அவர்களுக்கு வந்து மரியாதை இழுக்க வந்ததுனாக்கா நான் வந்து களத்தில் நிற்பேன் அப்படின்ற தோரணையில் கல்வித்துறை மந்திரி ஐயா அவர்கள் அறிக்கை கொடுத்துருக்காங்க. வரவேற்கிறோம், பாராட்டுறோம். பல மா பல ஆண்டுகளாக மூன்றாம் தர ஆசிரியர்கள் ஊதிய உயர்வு கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏன் ஐயா வரல? ஒன்று, பல பள்ளிக்கூடங்கள் வந்து இடிஞ்சு விழுகிற நிலைமையிலையும் பராமரிப்பு ப பராமரிப்பு இல்லாமையும் பல பள்ளிகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இழுத்து மூடிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஐயாவுடைய கவனம் ஏன் செலுத்தலை? இவங்க தொடர்ச்சியாக வந்து ஒரு இரண்டு ஆண்டுகள், அதாவது உறுதியாக சொல்லணும்னாக்கா திமுக ஆட்சிக்கு வந்த காலத்தில் கையோட ஆட்சிக்கு அரியணை ஏறின காலத்தை கையோட ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கனாக்கா, கல்வித்துறை வந்து ரொம்ப நலிஞ்சிருக்கு, பள்ளிக்கூடங்களை வந்து சீரமைக்கணும், எங்களா எங்ககிட்ட வந்து கல்வித்துறையில் நிதி இல்லை, தொழில் அதிபர்களும் தன்னார்வர்களும் எங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தேநீர் விருந்து வைக்கிறாங்க. அந்த தேநீர் விருந்துக்கு ஏறக்குறைய ஆறு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. அந்த ஆறு கோடி ரூபாவில் குறைஞ்சபட்சம் அஞ்சு பள்ளியை சீரமைச்சிருக்கலாம். தன்னார்வர்களுக்கு செலவு பண்றதுக்கு தயாராக இருக்க திமுக, ஆத மகாவிஷ்ணுவை கண்டிக்கிற திமுக மூன்றாம் தர ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்காதது ஏன்? பள்ளி கட்டடங்களை சீரமைக்காதது ஏன்? பல பெண்கள் பெண்கள் உயர்நிலை பள்ளியில பல இரநூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் கழிவறைகள் சுத்தம் இல்லாமல் இருக்குது, பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. இதை தொடர்ச்சியாக இதை வந்து திமுக அரசு வந்து கிடப்புலையே போட்டுக்கிட்டே வருதே தவிர மக்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணலை. இதில் திமுகவுடைய கபட நாடகம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒன்றை வச்சு ஒன்று மறைக்கிறதுல தான் திமுக வந்து காலங்காலமாக பிரிச்சாடும் சூழ்ச்சியில் நடந்துக்கிட்டே இருக்காங்க. எதனால் நான் அதை சொல்ல வரேன்னு கேட்டிங்கனாக்கா, இவ்வளோ நாள் மகாவிஷ்ணு பல மேடைகளில் பேசியிருக்காரு, பல பள்ளிக்கூடங்களில் பேசியிருக்காரு. இந்த இந்த காலகட்டத்தில் ஏன் எடுக்கணும்? ஏன்னா மக்களை வந்து மடை மாட்டணும். மக்களை வந்து மடை மாற்றி திமுக தான் நாங்கள் உங்களுக்கு துணையாக நிற்கிறோம் அப்படின்ற ஒரு பின்பத்தை உருவாக்குது. தொடர்ச்சியாக பொய்யான வாக்குறுதிகள், பொய்யான பின்பங்களை உருவாக்குறதே திமுகவுடைய வேலை. ஸோ இது வந்து என்ன கேட்டிங்கனாக்கா, முழுக்க முழுக்க கபட நாடகம், திமுக அரசனுடைய கையாலாவதத்தனம், ஆசிரியர் மீது பற்றும் மரியாதையும் இருப்பதாக நாடகம் ஆடுகிறார் கல்வித்துறை மந்திரி அவர்கள்.
திராவிட சித்தாந்தமும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தமும் ஒன்று தான். ஒருத்தன் கோயிலுக்கு போவாதன்னுவான், இன்னொருத்தன் கோயிலுக்குள்ள வராதன்னுவான், இது ரெண்டுமே ஒன்று தான். இந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற இந்த திராவிட மாடல் திராவிட மாடல்ன்றாங்களே, இந்த மகாவிஷ்ணு விஷ்ணு ஆர்எஸ்எஸ் பின்புலம் உடையவரை இவர் எப்படி பள்ளி பள்ளிகள்லாம் இவர் போய் சொற்பொழிவு ஆற்றுங்க, நீங்கள் வந்து மா மாணவர்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு எப்படி பேசுறதுக்கு அனுமதிக்கிறாங்க? இதுவே இந்த திராவிட கட்சியோட ஒரு தோல்வி தானே. இந்த ஆட்சி அதிகாரத்தில் நாம் தமிழர் கட்சி ஒன்றும் இல்லைங்க. இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது திராவிட கட்சி திமுக. இந்த திராவிட முன்னேற்ற கட்சி நடத்துகிற இந்த ஆட்சி அதிகாரத்தில் மகாவிஷ்ணு என்ற ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்ட இந்த விஷமிகளை எதுக்கு சொற்பொழிவு ஆற்றணும்னு அரசு பள்ளிகளை எடுத்து அனுப்பணும்? அவர் ஆசிரியரையே தகாத முறையில் பேசுகிற மாதிரி இருக்குது. அவர் வந்து நான் தான் பெரிய கல்வியாளன், நான் பெரிய சொற்பொழிவாளன்ற விதமாக பேசுகிறாரு. அதுக்கு இந்த திராவிட சொம்புங்கள்லாம் முட்டு கொடுக்குது. இது வந்து காலப்போக்கில் மக்கள் மத்தியில் அம்பலப்படுவாங்க. இவங்க வந்து இந்த திராவிடமும் ஆரியமும் வேறு இல்லை, இவை ரெண்டும் ஒன்று தான் கோட்பாட்டில் இவங்க அம்பலப்படுவாங்க. மக்கள் மத்தியில் இப்போ அம்பலப்பட்டு நிற்கிது திமுக. வந்து இப்போ முழுக்க முழுக்க சந்திரமுகியாக மாறி அம்பலப்பட்டு நிற்கிறாங்க. இதுதான் உண்மை. இந்த மக்கள் வந்து எதிர்வரும் தேர்தல்களில் அது எதிரொலிக்கும்.
சீமான் சொல்ற குற்றச்சாட்டை எப்படி ஏத்துக்கிறீங்க?